சூளகிரி அருகே விவசாய தண்ணீர் சேமிப்பு குட்டையில் நீச்சல் கற்றுக் கொடுக்க சென்ற தந்தை மகன் இருவரும் உயிரிழந்த சோகம். கிருஷ்ணகிரி மாவட்டம் சூளகிரியை அடுத்த நஞ்சாபுரம் கிராமத்தை சேர்ந்த கட்டிடக்கூலி தொழிலாளியான முனிரத்னம் என்பவர் தனது இரு மகன்களான ஆறாம் வகுப்பு படிக்கும் சந்தோஷ்குமார், கலைச்செல்வன் ஆகியோருக்கு நஞ்சாபுரம் என்னும் கிராமத்தின் அருகே உள்ள தொட்டூர் என்னும் கிராமத்தில் வெங்கடேசப்பா என்பவருக்கு சொந்தமான விவசாய நீர் சேமிப்பு குட்டையில் நீச்சல் கற்றுக் கொடுக்க சென்றபோது முனிரத்னம் மற்றும் மூத்த மகன் சந்தோஷ்குமார் ஆகிய இருவரும் எதிர்பாராத விதமாக நீரில் மூழ்கிய நிலையில் அருகே இருந்தவர்கள் மீட்டு நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் மூலம் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லும் நிலையில் இருவரும் பரிதாபமாக உயிரிழந்ததாக கூறப்படுகிறது. மேலும் முனிரத்னம் குடிபோதையில் இருந்ததாக கூறப்படும் நிலையில் இருவரின் உடல்களை பிரேத பரிசோதனைக்காக கிருஷ்ணகிரி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்து சூளகிரி போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். சூளகிரி பகுதிகளில் தெலுங்கு வருட பிறப்பான யுகாதி பண்டிகையை கொண்டாடி வரும் நிலையில் தந்தை மகன் இருவரும் தண்ணீர் குட்டையில் மூழ்கி உயிரிழந்த சம்பவம் அப்பகுதி மக்களிடையே சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.